இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் உணவு பத்தி நமக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் மொத்தமா கேள்வி கேட்க வைக்கும். இது 20ஆம் நூற்றாண்டுல முன்வைக்கப்பட்ட ஒரு ரொம்பவே தீவிரமான ஊட்டச்சத்து கோட்பாடு. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, நாம ரொம்ப சுவையா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொல்ற சாப்பாடு எல்லாமே ஒரு முட்டாள்தனம்னு ஒருத்தர் சொன்னா எப்படி இருக்கும்? இந்த ஒரு வரியிலிருந்து தான் இந்த முழு அலசலும் ஆரம்பிக்குது.
சரி, அப்போ அவர் எதைத்தான் நாகரிக உணவுன்னு சொல்றாரு? நம்மளோட உறவு பழக்கம் இயற்கையிலிருந்து எவ்வளோ தூரம் தள்ளி வந்திருக்குங்கிறத பத்தி அவரோட அடிப்படை கருத்து என்னன்னு முதல்ல பாப்போம்.
ஒரு நிமிஷம் இதை பத்தி யோசிப்போமா? நாம தினமும் சாப்பிடுற சாப்பாடு, ஆரோக்கியமா நம்புற உணவுகள் இதெல்லாமே நம்ம உடம்புக்கு நல்லதில்ல, தப்புனா என்ன ஆகும்? அவரோட வாதத்தை நம்ம இந்த ஒரு கேள்வியோட தான் அணுகணும்.
இந்த லிஸ்ட பாருங்களேன். இறைச்சி, முட்டை, பால், தானியங்கள், அட நம்ம சாப்பாட்டுல இருந்து பிரிக்கவே முடியாத அரிசி, உருளைக்கிழங்கு கூட இதுல இருக்கு. ஆனா இவரோட பார்வையில இது எல்லாமே இயற்கைக்கு மாறான உணவுகளாம்.
இது இன்னும் ஆச்சரியமா இருக்கு இல்லையா? அதாவது இந்த உணவுகளை எல்லாம் மசாலா சேர்க்காம சமைக்காம அதோட இயல்புல நம்மளால சாப்பிடவே முடியாதாம். அதோட உண்மையான வாசனையும் சுவையும் நமக்கு அருவருப்பா இருக்கும்னு அவர் சொல்றாரு.
சரி, ஒருவேளை அந்த உணவுகள் அருவருப்பானதா இருந்தா நாம ஏன் அதை விரும்பி சாப்பிடுறோம்? இதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னு பாப்போம். நம்மளோட சுவை உணர்வும் வாசனை உணர்வும் எப்படி நோய்பட்டு போயிருக்குன்னு அவர் விளக்குறாரு.
அவரோட வார்த்தைகள் ரொம்பவே கடுமையா இருக்கு. நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற கழிவுகளும் சளியும் தான் நம்மளோட புலன்களையும் பாதிச்சு எது நல்லது எது கெட்டதுன்னு உணர முடியாத அளவுக்கு ஒரு நோயுற்ற நிலைக்கு தள்ளி இருக்குன்னு சொல்றாரு. இந்த ஒப்பீட்டை பார்த்தா அவரோட கருத்து இன்னும் தெளிவா புரியும். ஒரு பக்கம் கழிவுகளால மூடப்பட்ட சிதைவை விரும்புகிற நாகரிக உடல், இன்னொரு பக்கம் உண்மைய அப்படியே உணர்ற ஒரு சுத்தமான உடல். இந்த ரெண்டுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாரு.
நம்ம சுவை உணர்வு எவ்வளவு மாறிடுச்சுங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணமும் சொல்றாரு. அதுதான் ஹாட் கோ. இது ஒரு பிரெஞ்சு வார்த்தை. இதோட அர்த்தம் பாதி அழுகிப்போன கறியோட வாசனை. இத கூட ஒரு சுவையா பார்க்கிற அளவுக்கு நாகரிக மனிதன் மாறிட்டான்னு அவர் குற்றம் சாட்டுறாரு.
இந்த ஒப்பீடு எவ்வளவு ஆழமானது பாருங்க. இயற்கையா ஒரு பழுத்த வாழைப்பழத்துல வர்ற இனிமையான வாசனையை விட அழுகிப்போன கறியோட வாசனையை ஒருத்தன் விரும்புறான்னா அவனோட புலன்கள் எந்த அளவுக்கு சிதைஞ்சு போயிருக்கும்னு அவர் கேள்வி எழுப்புறாரு. சரி, இந்த இயற்கைக்கு மாறான உணவை சாப்பிடறதால நம்ம உடம்புக்குள்ள என்னதான் நடக்குது? அடுத்ததா நம்ம செரிமான மண்டலத்தை பத்தி அவர் விவரிக்கிற ஒரு மோசமான சித்திரத்தை பார்க்கலாம்.
நாம சத்துன்னு நினைச்சு சாப்பிடுற உணவுகள் உண்மையிலே நம்மள அழிக்குதுன்னா அது நம்ம உடம்புக்குள்ள போய் என்ன செய்யுது? இந்த கேள்விக்கு அவரோட பதில இப்ப பாப்போம்.
இதுதான் அந்த ஊட்டச்சத்துங்கிற மாயையோட மையம். அதாவது இந்த உணவுகள் நமக்கு சக்தி கொடுக்கிற மாதிரி ஒரு தற்காலிக உணர்வை கொடுக்குதான். ஆனா உண்மையில அது உடம்புல இருக்கிற பழைய கழிவுகளை வெளியேற விடாம தடுத்து நோய்களை உள்ளேயே பூட்டி வைக்குது. பிரச்சனை பெருசாகி ஒரு நாள் மொத்தமா வெளியே வரும்போதுதான் அதோட விளைவு தெரிய வரும்னு சொல்றாரு.
அடுத்து நம்ம வயித்துக்கு என்ன ஆகுதுன்னு அவர் சொல்றத கேளுங்க. நம்ம வயிறு அதோட இயல்பான நிலையில இருந்து மாறி ஒரு பெரிய தொளதொளப்பான சாக்குப்பை மாதிரி ஆயிடுதான்.
கதை இதோடு முடியல. வயித்துக்கு அப்புறம் நம்ம குடல்கள்ல கழிவுகள் தேங்கி மலச்சிக்கல் ஏற்பட்டு அதோட வேலையை செய்ய முடியாம கிட்டத்தட்ட செயலிழந்து போயிடுது. இது ஒரு முழுமையான செரிமான முடக்கத்துக்கு வழிவகுக்குது.
அவரோட வாதத்தோட உச்சக்கட்டமே இந்த வரிதான். நாம செரிமானம்னு சொல்றது உண்மையில உணவு சிதைஞ்சி நொதிச்சு எந்த ஒரு விலங்குக்கும் இல்லாத ஒரு மோசமான கழிவா மாறுறதுதான். இதத்தான் நாம பெருமையா செரிமானம்னு சொல்லிக்கிறோம்னு அவர் கடுமையா விமர்சிக்கிறாரு.
இவ்வளவு நேரம் பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். சரி, இதுக்கு தீர்வு ஏதாவது இருக்கா? இதுல இருந்து வெளியே வரத்துக்கு வழி இருக்கா? அத பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு பாப்போம். இங்கேதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா ஆகுது. அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த சயின்ஸோ எந்த டேட்டாவோ எந்த நியூட்ரிஷன் சார்ட்டோ உங்களுக்கு உண்மைய சொல்லாது. உண்மைய நீங்க உங்க உடம்பால உங்க புலன்களால உணரணும்னு சொல்றாரு.
நம்ம உடம்ப சுத்தப்படுத்தினா என்ன நடக்கும் தெரியுமா? நம்மளோட நாக்கும் மூக்கும் சுத்தமாகும் போது அது உண்மையா அப்படியே காட்டுற மாய கண்ணாடிகளா மாறிடுமா. அதுதான் நமக்கான ஆறாவது அறிவை திறக்கும் பாலம்னு அவர் ஒரு வித ஆன்மீக பார்வையில சொல்றாரு.
அப்போ அந்த உண்மையை உணரத்துக்கான பாதை இதுதான். முதல்ல உடம்புல இருக்கிற கழிவுகளை நீக்கணும். அப்படி செஞ்சா நம்ம புலன்கள் உண்மையை உணர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உணவு பத்தின உண்மையை நாம நேரடியா புரிஞ்சுக்குவோம். கடைசியா இயற்கைக்கு மாறான உணவுகள் மேல இருந்த ஆசையே போயிடும்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த முழு கோட்பாடும் நமக்கு ஒரு பெரிய சவாலை வைக்குது. நம்ம எல்லார்கிட்டையும் உடம்புக்குள்ளேயே ஒரு உள்ளுணர்வு அறிவு இருக்கு. ஆனா நம்ம சமூகம், நம்ம பழக்க வழக்கங்கள் எல்லாமே அந்த அறிவை மதிக்காம அதை புறக்கணிக்கத்தான் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு.
இந்த ஒரு கேள்வியோட இந்த அலசலம் முடிச்சுக்கலாம். ஒருவேளை நம்ம மூளைக்கு தெரியாத, நம்ம மறந்து போன ஒரு உண்மைய நம்ம உடம்புக்குள்ள இருக்குமோ? அறிவியலையும் தாண்டி நம்ம உடம்பு நமக்கு சொல்ல வரதை கேட்க நாம தயாரா இருக்கோமா? யோசிச்சு பாருங்க.